இன்று உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை: கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இன்று கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த வசனத்தின்படியே தேவ பிள்ளைகளே, அநேகருக்கு கொடுக்கிறவர்களாய் உங்களை தேவன் மாற்றப் போகிறார். ஆம், 2 ராஜாக்கள் புஸ்தகத்திலே ஒரு பெண் எலிசாவை பார்க்கும்படியாக வருகிறாள். அவள் வந்து, என்னுடைய கணவன் இறந்து போனான், அவன் வாங்கின கடனின் நிமித்தமாய் கடன் கொடுத்தவர்களின் 2 குமாரர்களையும் அடிமைகளாக்கி கொள்ள பார்க்கிறார்கள் என்று வேதனையோடு தீர்க்கதரிசனிடத்திலே சொல்லுகிறாள். எலிசா தீர்க்கதரிசியோ, உன் வீட்டில் இருக்கிறது என்ன என்று அவளிடத்திலே கேட்கிறான். அவள் தன்னிடத்தில் இருக்கிறதான எண்ணெயை தீர்க்கதரிசனிடத்திலே கூறுகிறாள். உடனே எலிசா தீர்க்கதரிசி அநேக பாத்திரங்களை வாங்கி வந்து உன்னிடத்தில் இருக்கிற அந்த எண்ணெயை அதில் ஊற்றி நிரப்பி நீ கடன் அடைத்துக்கொள் என்று தீர்க்கதரிசி அவளிடத்திலே கூறுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அந்த ஸ்திரீ அந்த எண்ணெயை நிரப்பி அநேக கடன்களை அடைத்துவிட்டு மீதம் எடுக்கிற அளவுக்கு ஆசீர்வாதத்தை அந்த இடத்திலே பார்த்தாள் என்று நாம் பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை நீங்கள் கடன்பட்டவர்களாய் இருக்கலாம். உங்களுக்கு தேவன் இன்று வாக்கு கொடுத்திருக்கிறார். உங்களுடைய எல்லா கடன்களையும் தேவன் சீக்கிரத்திலே அடைத்து அநேகருக்கு கொடுக்கிறவர்களாய் உங்களுக்கு மீதம் எடுக்கிற அளவுக்கு ஆசீர்வாதத்தை தேவன் வானத்தின் பொக்கிஷ சாலையை உங்களுக்காக திறந்து உங்களை ஆசீர்வாதமாய் மேன்மையாய் வைக்கப் போகிறார். ஆம், நிச்சயமாய் நீங்க மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாய் தேவன் மாற்றப் போகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த வீடியோவை கேட்டு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளப்பா, யாரெல்லாம் கடனோடு பொருளாதாரத்திலே தரித்திரத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் என் தகப்பன் வானத்தின் பொக்கிஷ சாலையை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் அவர்களை ஆசீர்வதிக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். கடன்கள் எல்லாவற்றையும் அடைத்து பிள்ளைகள் மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாய் நீங்க மாற்றுங்க பரிசுத்த ஆவியானவரே. அப்படியே நீங்க செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசியுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்க விரும்புகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.